பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
லட்சுமி அக்கா, வீட்டில் இன்னைக்கு என்ன சமைச்சிங்க? நான் என்ன சமைச்சேன்? சாப்பாடு, வெண்டைக்காய் சாம்பார், அப்புறம் புடலங்காய் கூட்டு, அவ்வளோதான். வேற என்ன செய்ய முடியும்? அட பார்வதி அக்கா வாங்க, எப்போ வந்தீங்க? நான் அன்னைக்கு நைட்டே வந்துட்டேன்.
அட ஏன்க்கா நிற்கிறீங்க, உட்காருங்க.
நிலா எப்படிக்கா இருக்கா? நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்கா லட்சுமி. சின்ன பொண்ணு எங்கக்கா? வீட்லயே இல்லை. அட சின்ன வயசுலேருந்து ஒன்றா ஒரே வீட்டிலே வளர்ந்த பொண்ணுங்க. இப்போ பெரியவ தூரமாக கல்யாணம் பண்ணிட்டு போனதும் பிரிஞ்சிருக்க முடியுமா? அதான் கொஞ்ச நாள் அக்கா கூட இருந்துட்டு வரலான் இருந்திருப்பா. அதெல்லாம் இல்லை ஜெயா, சின்ன பொண்ணு படிப்பு முடிச்சிட்டால, அதான் அப்படியே சென்னையிலே வேலை தேடிக்கிட்டா. இப்போ அங்கே தனியாக வீடு எடுத்து தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கா.
அக்கா வீடு இருக்கும்போது அவ ஏன்க்கா தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கா?
அது மஞ்சுளா, அவள் வேலை செய்கிற இடமும் நிலா வீடும் கொஞ்சம் தூரம், போயிட்டு வர கஷ்டமாக இருக்கும்ல, அதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பின்னாடியே சின்ன பொண்ணையும் துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அப்படி இல்லாமல் சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்குக்கா நம்ம பொண்ணு கொடுத்த? அட அவங்களாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்ல குடும்பம், நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க எப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது நல்லாவா இருக்கும்? நீங்கள் சொல்கிறதும் சரிதான்க்கா. ஏங்க்கா கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை மறு வீட்டுக்கு வருவாங்களே, எப்போ வருவாங்க? காலையில தான் ஜெயா ஃபோன் பண்ணா நீலா. அவங்க மாமனார் அவன் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சுன்னா முருகனோட 6 படைக்கும் வரேன்னு வேண்டியிருந்தாராம். அதான் நாளைக்கு கிளம்புறாங்க. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் இங்கே வரேன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன, பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாங்கன்னா நல்லபடியாக கவனிச்சு அனுப்ப வேண்டியதான். என்னக்கா சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். நல்லா கவனிச்சு அனுப்ப மாட்டோமா என்ன? அதுவும் சரிதான். இப்போ அவங்களோட தாய் மாமா வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கேன்னு சொன்னான். போயிருப்பான் நேரம். தாய் மாமனா? ஆமாம்மா, மாப்பிள்ளையோட தாய் மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. அப்புறம் வேற என்ன? வேற என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
அப்படியே ஏதோ பேசிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், இப்படியே பேசிட்டே இருந்தா வீட்டில் வேலையெல்லாம் என்ன பண்ணுறது? வாங்க போகலாம்.
அட எதுக்குத்தா இதெல்லாம்? நான் என்ன புதுசாவா வீட்டுக்கு வரேன்?
முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர ஆர்த்தி எடுக்காமல் விட்டுருவேனா? நில்லு.
ஹலோ சார், இதெல்லாம் உங்களுக்காக இல்லை, என் தங்கச்சிக்காக.
சும்மா இருடா, நீங்கள் உள்ளே வாங்கப்பா.
நீ ஏன்டா வீட்டில் இருக்க? ஆஃபீஸ் போகலையா என்ன? அது எப்படி, என் தங்கச்சியும் என் தங்கச்சி புருஷனும் வீட்டுக்கு வராங்க, மச்சான் இல்லாமல் எப்படி? கொழுப்புடா, வேற ஒன்றும் இல்லை. ஹி வா, பல்ல ரொம்ப ஓவராக காட்டாத. மாமா எப்படி இருக்கீங்க?
அடடே, வாங்க வாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ம்.
அப்புறம் மருமகனே, கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போகுது?
இப்போ வரைக்கும் நல்லா தான் மாமா போகுது.
ம்.
டேய் பார்த்து பேசு, இவன் வேற.
என்னங்க?
சொல்லுமா.
நான் வனஜா பெரியம்மா கிட்ட போகட்டுமா?
என்னம்மா?
அப்பா ஒன்றும் இல்லைப்பா.
அட சொல்லுமா, அப்பா கிட்ட தானே, என்ன சொல்லு.
அது ஒன்றும் இல்லை மாமா, அவ அத்தை கிட்ட போகணுமா, அதான் கேட்குறா.
அட இதுக்கு ஏன் தயங்குற? இது உன்னோட வீடு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இப்ப என்ன, நீ உங்க பெரியம்மா கிட்ட போகணும், அவ்வளவுதானே? அதுக்கு ஏன் தயங்குற? நீ தாராளமா போ, உன்னை யாரும் எதுவும் இங்க சொல்ல மாட்டாங்க.
என்னங்க?
அதான் மாமா சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன, போ.
ம்.
நல்ல பொண்ணு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல பொண்ணு. இப்படி நல்ல பொண்ணை போய் இவன் தலையில கட்டி வச்சிட்டீங்களேப்பா. என்ன இவனை ஓவரவ பேசுற? ஈருடி வரேன். கிரண் சொல்லு மச்சான். அது ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு முத்தம் அப்படிங்கிற காதல் கதை ஒன்று தெரியும். எனக்கு என்னமோ அந்த கதையை மாமாவுக்கு சொல்லலான்னு தோணுது. நீ என்ன சொல்ற? என்ன
என்ன என்ன கதை?
அது மாமா, ஒரு ஹீரோ இருந்தாராம். அவரு ஒரு வில்லனை அடிச்சு ஹீரோயினை எப்படியோ காப்பாத்திட்டாராம். அதுக்கு அந்த ஹீரோயினி அவருக்கு ஒரு முத்தத்தை கொடுத்து எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களாம். அதுக்கு ஹீரோவும் எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராம். இல்லடா மச்சான்? டே, எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு, ஆஃபீஸை பற்றி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ வாய, நம்ம ரூமுக்கு போய் பேசலாம்.
என்ன கதை இது? தலையும் இல்லாம வாலும் இல்லாம ஒன்னும் புரியலையே.
அது ஒன்றும் இல்லை மாமா, இருங்க, நான் புரிகிற மாரி தெளிவாக ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ம்.
அப்பா, அம்மா கூப்பிடுறாங்க பாருங்க.
கூப்பிடுறாளா?
டேய் நீ வா கொஞ்சம். எங்கடா? நீ வா, நான் சொல்றேன் வா. டேய் இருடா.
அம்மா கூப்பிடுற மாதிரி இல்லையேப்பா. ம், இவனுங்க எங்க போனானுங்க? விளையாட்டு பசங்க.
பெரியம்மா.
என்னம்மா, ஏதாவது வேணுமா என்ன?
சும்மா தான் பெரியம்மா.
ம்
கொடுங்க, நானும் கொஞ்சம் வேலை பார்க்குறேனே.
ம் ம் இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது.
ஏன் பெரியம்மா நான் பண்ணக்கூடாது? நானும் இந்த வீட்டு பொண்ணு தானே.
ம், என் பொண்ணு புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா விருந்துக்கு. அப்படி இருக்கும்போது அவளையே சமைக்க சொன்னால் நல்லாவா இருக்கும்? நான் தான் பண்ணுவேன். நான் தான் சமைச்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கொடுப்பேன். நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, சரியா?
பெரியம்மா, நீங்கள் தனியாக எப்படி எல்லாத்தையும் பண்ணுவீங்க? நானும் கொஞ்சம் உதவி பண்ணுறேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எனக்காக நீ ஒன்று பண்ணுறியா?
ஆ சொல்லுங்க, பண்ணுறேன். என்ன பண்ணணும்?
நீ தனியாக இருக்கிறதால தான் உனக்கு வேலை செய்யணும்னு தோணுது. அதனால் நீ போய் வீடு சுற்றி பார்த்துட்டு வா. ம், நான் அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுறேன்.
இல்லை பெரியம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
அப்படின்னா நீ எதுவும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும், சரியா?
ம் சரி, நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் அமைதியாக இங்கேயே நிற்கிறேன். ம், நீங்கள் சமைக்கிறத வச்சு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் சரி.
டேய் விடுடா. என்னடா வேணும் இப்போ? எதுக்குடா என்னை இழுத்துட்டு வர? அப்பாட்ட என்னடா சொன்ன? மாமாட்ட நான் என்ன சொன்னேன்? இங்க பாரு, நடிக்காத. நீ பிரபா பத்தி தானே சொல்ல வந்த? இல்லையே, நான் ஏன் பிரபா பத்தி சொல்லணும்? இங்க பாரு, நீ பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. நீ பிரபா பத்தி தானே சொல்ல வந்த? ஆமா. என்ன? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ ரொம்ப ஓவரா பண்ற, அதான் அப்படி சொன்னேன். டேய் நான் என்னடா பண்ணேன்? நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினேன், அது ஏன்டா இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணிட்ட? நல்ல வேலை நீ சொன்னது அவருக்கு புரியல. இது மட்டும் நிலா கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன ஆகும்? எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் அவளுக்கு எல்லாமே தெரியும். தெரியுமா? டேய் யார்கிட்டயும் சொல்லாதன்னு தானடா சொன்ன, ஏன்டா அவகிட்ட சொன்ன? நான் எங்க சொன்னேன், அவளே உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. என்னடா உளர்ற? நீ சொல்லாம எப்படிடா அவளுக்கு தெரியும்? டே நேற்று ஈவினிங் நீங்க ரெண்டு பேரும் பைக்ல போறதா அவ பார்த்துட்டா.
என்னடா சொல்ற? பார்த்துட்டாளா? போச்சு போச்சு போச்சு. என்னை பற்றி அவ என்ன நினச்சிருப்பா? ஐயோ, அவெல்லாம் ஒன்றும் நினைக்கல. சொல்லப்போனால் அவங்களுக்கு உங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டா. நிஜமாவா? ஆமாம், நிஜமாதான். அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு பிரபாவுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சால் ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கா நிலாவுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா அப்போ சொல்லட்டும். நாங்களும் அப்போ தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கிறோம். ம், <laughs> ஓகே மச்சான்.
அர்ஜுன், கிரண், சாப்பிட வாங்க.
ஆ வரோம்மா. போலாமா? ம், போகலாம் போகலாம்.
அர்ஜுன், இந்தா, இது உனக்கு பிடிக்கும்ல, சாப்பிடு.
எதுக்கு தான் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க? டேய், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் என் தங்கச்சிக்காக. ஓவரா பண்ணாம சாப்பிடு. என்ன மச்சான், ரூம்ல பேசுனதெல்லாம் அதுக்குள்ள மறந்துட்ட போல. அட என்ன மச்சான், நீ எப்போ வந்தாலும் எங்களுக்கு விருந்து தானே. அம்மா, அந்த மீன் எடுத்து வைங்க, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. நீ சாப்பிடு மச்சான். அது
ஏங்க என்னங்க நடக்குதுங்க?
ஒன்றும் இல்லை, நீ சாப்பிடு.
என்னங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
போதும் வனஜா, போதும்.
சாப்பாடெலாம் நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நீங்கள் சமைச்சதத்த எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்? சூப்பராக இருக்கு.
சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குமா.
சரி சரி, சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ம்.
பிரபா சாப்பிட்டாலும் என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, நீ சாப்பிடு. இவன் வேற மனசுல பேசினா கூட விட மாட்டான் போல. விட மாட்டேன். என்ன மச்சான், <laughs> சாப்பிடு.
வேற என்ன எடுக்கலாம்? இந்த ஃப்ளேவர் ஓகே தான். என்ன இவனா? இவன் என்ன இங்கே பண்ணுறான்? ச்சே, என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம கண்டுக்காம போயிட வேண்டியதான்.
அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் பில் போடுங்க. இவளா? நீ இந்த டைம்ல இங்க என்ன பண்ற?
என்ன பண்ணுவாங்க? ஷாப்பிங் தான்.
ஏன் நைட் டைம்ல தான் ஷாப்பிங் பண்ணுவீங்களோ?
நைட் டைமில் பண்ணால் இப்போ என்ன?
நைட் டைம்ல சேஃபா இருப்பியா? ஆ, நீ பாட்டுக்கு தனியாக வந்திருக்க.
அதான் சேஃப் இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்போ ஏன் நீ வந்த?
நான் உனக்கு சொன்னேன்.
அதெல்லாம் நான் சேஃபாக தான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
உன்கிட்ட வந்து நான் பேசினேன் பாரு. ம், ஏதோ பண்ணு, பார்த்து போ.
ம், எங்களுக்கு தெரியும்.
டேய் மச்சான், அங்க பாருடா, அங்க ஒரு பொண்ணு வருது. ம், வரட்டும் வரட்டும், பக்கத்துல வரட்டும்டா, பாத்துக்கலாம். பார்க்க நல்லா தான் இருக்கான், பாக்குமே. ஏய் நில்லு.
என்னங்கண்ணா?
என்ன அண்ணாவா? போட்டேன்னு வச்சுக்க, என்னை பார்த்தா உனக்கு அண்ணா மாரி தெரியுதா?
இல்லைங்கண்ணா, எதுக்குண்ணா கூப்பிட்டீங்க?
ம், வரியா? அப்படியே ஜாலியாக ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
என்ன?
என்ன என்ன நடக்குது அங்க? அவ ஏன் அங்க நிக்கிறா? யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கா?
நான் வழி விடுங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க.
வழியெல்லாம் விட முடியாது, என்ன பண்ணுவ?
நம்மள்ட்ட மட்டும் வாய் அதிகமாக இருக்கும் பாரு, எப்படி பயந்து நிற்கிறது. இவர் தான் சேஃபாக போறாராம். டேய் யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க தனியாக போகிற பொண்ணுக்கிட்ட?
டேய் நீ யார்ரா?
யாராக இருந்தால் உனக்கு என்ன? என்னடா பண்ணுறீங்க அந்த பொண்ணுக்கிட்ட? ம், எதுக்கு தேவையில்லாமல் வம்பு இழுக்கிறீங்க?
ஏய் என்ன ஓவரா பேசுற? போட்டேன்னு வச்சுக்க.
அடிங்க.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேனா, இனிமே நான் பண்ண மாட்டேனா. தங்கச்சியை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்கண்ணா.
என்ன?
எங்களோட தங்கச்சியை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்கண்ணா. டேய் வாடா சுனில.
என்ன மேடம் ரொம்ப சேஃபாக இருக்கீங்க போல.
என்ன நக்கலா?
சே சே சே, சே சே அப்படிலாம் கிடையாது.
அப்புறம் என்ன?
ஒன்றும் இல்லை, வாங்க வந்து வண்டியில் ஏறுங்க, நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன். ம். ஹலோ மனோஜ். சொல்லுடா. மச்சான் எங்கடா இருக்க? டே மச்சான், நான் காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன்டா. என்ன விஷயம் சொல்லு. ஓ ஓகே மச்சான், அப்போ நீ வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறியா? டேய் ஃபோன் ஸ்பீக்கரில் தான்டா இருக்கு, சொல்லு. சும்மா தான்டா கால் பண்ணேன். சாப்பிட்டியா? ம், நீ? ம் சாப்பிட்டேன்டா. அப்புறம் காலேஜ் விஷயம் என்னாச்சு? ஓகே தான் மச்சான், இன்னும் 2 வீக்கில் ஜாயின் பண்ணிடுவேன். நீ? நான் என்ன, காலேஜ் முடிஞ்சதும் என் அப்பன் கூட்டிகிட்டு போய் அவன் பிஸ்னஸில் உட்கார வச்சுட்டான். அப்புறம் என்ன, ஜாலி தான். கடுப்பேத்தாதடா. அப்புறம் மனோஜ். ம் சொல்லுடா. அப்புறம் முட்டைக்கண்ணி என்ன சொல்கிறாங்க?
முட்டை கண்ணியா? அது யாரு?
டேய் மச்சான், நம்ம அப்புறம் பேசலாம். ஆ? ஏன்டா அந்த பொண்ணை பற்றி பேசினாலே இப்படி என்ன அவாய்ட் பண்ணுற? இனிமேலாம் அப்படி அவாய்ட் பண்ண முடியாது தெரியும்ல. அவன் ஒன்றும் முன்ன மாதிரி இல்லை, இப்போ உங்களோட ஃபேமிலியில் ஒருத்தி.
என்னைய தான் சொல்கிறாங்களா?
டேய் சும்மா இரண்டா. மச்சான், இப்போ அவ உங்க அண்ணியோட தங்கச்சி. பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவகிட்ட கோவப்படாத.
கன்ஃபார்ம் நம்ம தான்.
அப்புறம் அவ அவங்க அக்கா கிட்ட சொல்லி உன்னை வீட்டை விட்டே துரத்திடுவா. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
டேய், ஃபோனை வைடா, அப்புறமா பேசுகிறேன். என்ன, ஏன் அப்படி பார்க்குற?
ஒன்றும் இல்லையே.
ஏய், அவன் ஏதோ உளறான், நீ ஏதாவது தப்பாக எடுத்துக்காத.
தப்பாக எடுத்துக்கிற அளவுக்கு நான் எதுவும் கேட்கவே இல்லையே.
அப்பாடா, ரொம்ப நல்லது. உன் ஃப்ளாட் வந்துருச்சு.
ஆ, அங்கே நிறுத்துங்க, நான் இறங்கிக்கிறேன்.
ம். ஏய், என்ன ஒரு thanks கூட சொல்லாமல் போகிற?
எதுக்கு?
ம், உன்னை பத்திரமா வீட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணல.
நான் உங்களை ட்ராப் பண்ண சொல்லவே இல்லையே. நீங்களே தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, அதுக்கு எதுக்கு நான் thanks சொல்லணும்? போங்க, பார்த்து போங்க.
இவளை போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தனே. எல்லாம் என் தப்பு தான். அப்படியே பார்க்காத மாதிரியே வந்திருக்கணும். ஒரு thanks கூட சொல்ல மாட்டாளாம் முட்டை கண்ணி. இருடி, உன்னை பார்த்துக்கிறேன். என்ன, வீட்டில் சத்தமே இல்லை, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க?
எல்லாரும் காலையிலே கோயிலுக்கு போயிட்டாங்க.
அதுக்குள்ளே வா.
சார், மணி 10 ஆகுது, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் 6 மணிக்கே கிளம்பி போயிட்டாங்க.
ஓ, 10 ஆகிடுச்சா? நைட் ரொம்ப டயர்டாக இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன்.
ம்.
நிலா, ஒரு கப் காஃபி மட்டும். ம், ப்ளீஸ்.
ம், சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
நல்ல தூக்கம். ம்.
என்னங்க காஃபி?
ம், இங்கே டேபிளில் வை. வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல, நம்ம வெளில ஜாலியாக போயிட்டு வரலாமா?
வேணாம், வீட்டிலே இருக்கலாம்.
ஏன்?
வீட்டில் யாராவது இருந்தால் கூட வெளில போகலாம். யாருமே இல்லைல்ல, எப்படி போக முடியும்?
சரி, புரியுது, நம்ம வீட்டிலே இருக்கலாம். ம், காஃபி நல்லா இருக்கு. அப்புறம் என்ன, ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். யாரு? நீயா?